வியாஜ நிந்தா அப்படின்னு பெயர். அதாவது நிந்தை பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனால் நிந்தை பண்ணலை, ஸ்தோத்திரம் பண்ணுவது, அதுக்கு வியாஜ நிந்தா அப்படின்னு பெயர். வியாஜஸ்துதி, வியாஜ நிந்தா அப்படின்னு ரெண்டு இருக்குது. வியாஜஸ்துதினா ஸ்தோத்திரம் பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனால் நிந்தை பண்ணுவார்கள், அதுக்கு வியாஜஸ்துதி அப்படின்னு பெயர். வியாஜ நிந்தா அப்படின்னா நிந்தை பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனால் நிந்தை பண்ணலை, ஸ்தோத்திரம் தான் பண்ணிட்டு இருக்கான். நாமளே கூட லோகத்தில் பேசும்போது வேடிக்கை இப்படிலாம் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, ஆஹா அவரா அவரை அவரை மாதிரி யாருமே கிடையாது, அவருக்கு சமம் லோகத்திலே யாரும் பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னான்னா அது நிந்தையா ஸ்துதியா என்னங்கிறதே கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அது அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் புரிஞ்சுக்கணும். நாம் ஸ்தோத்திரம் பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனால் நிந்தையாக இருக்கும், இப்படிலாம் பார்த்துருக்கோம் இல்லையோ. இந்த இடத்துல கருணே நிஷ்கருணா, கருணையே உனக்கு கருணையே கொஞ்சமே கிடையாது. நிரூபணே நல்லா யோசித்து பார்த்தான்னா, நிரூபணம் பண்ணி பார்த்தா கருணையே உனக்கு கொஞ்சம் கூட கருணையே கிடையாது. நிஷ்கருணானா துளி கூட கருணை இல்லாதவள் அப்படின்னு அர்த்தம். ஏதோ அல்ப கருணை இருந்தாலும் அது பரவாயில்ல, கொஞ்சம் கூட உனக்கு கருணையே கிடையாது அப்படின்னு நிந்தை பண்ணுற மாதிரி இருக்கே தவிர உண்மையில் என்னன்னு கேட்டால் ஸ்தோத்திரம் பண்ணுறார். அம்மா கருணையே ஒன்னால் தானே எங்களுடைய பாபங்கள் எல்லாம் மொத்தமும் போச்சு, இல்லாட்டா வேற எந்த விதத்தில் போகும், அதனால் நீ வந்து பாபங்கள் மொத்தத்தையும் போக்கி எங்களை ரட்சிப்பவள் அப்படிங்கிற அர்த்தத்தை தான் அவர் இந்த மாதிரியாக சொல்லிட்டு இருக்கார். கருணே நிஷ்கருணா நிரூபணேத்வம் அப்படின்னு. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், இது ஒரு தர்க்கவாதம் மாதிரி இருக்கு கிட்டத்தட்ட. ஏன்னா கருணைக்கு கருணை இருக்க முடியுமா? அது எப்பவுமே மனுஷாளுக்கு தான் கருணை இருக்கும், அப்புறம் கருணைக்கு கருணை இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறது கூடாது. குணங்கள் அப்படிங்கிறது புருஷர்களுக்கு குணங்கள் இருக்கும், அந்த குணங்களுக்கு ஒரு குணம் அப்படின்னா அப்படிலாம் வராது. பொதுவாக எல்லா குணமே புருஷர்கள் கிட்ட தான் இருக்கும். சாஸ்திரப்படி சொல்லணும்னா குணங்கள் எல்லாம் திரவியத்தில் தான் இருக்கும், ஒரு குணத்திலே இன்னொரு குணம் இருக்காது அப்படிங்கிறது பொதுவான ஒரு நியமம். குணே குண அனங்கீகாராத் அப்படின்னு ஒரு வச்சனம் இருக்குது, நியாயம்னு சொல்லுவா இதை. ஒரு குணத்திலே இன்னொரு குணம் இருக்காது, தியரின்னு வச்சுக்கோங்க. இது ஒரு தியரி. என்ன கேட்டால் ஒரு குணத்திலே இன்னொரு குணம் இருக்காது, குணமெல்லாம் ஒரு வஸ்துவில் இருக்குமே தவிர குணத்துக்கு குணம் கிடையாது. புஷ்பம் வாசனையாக இருக்கும், வாசனைக்கு வாசனை அப்படின்னு ஒன்று உண்டோ? கிடையாது. தேன் மதுரமாக இருக்கும், மதுரத்துக்கு மதுரம் அப்படின்னு ஒன்று உண்டோ? கிடையாது. அந்த மாதிரி திருவேங்கடமுடையான் கருணையோடு இருக்கான், அந்த கருணைக்கு ஒரு கருணை அப்படின்னு ஒன்று இருக்க முடியுமா அப்படின்னா சாஸ்திரப்படி இருக்கவே முடியாது. கருணைக்கு போய் கருணை இருக்காது. அதை தான் தேசிகன் நீங்கள் சொல்கிறார், கருணையே உனக்கு கருணையே கிடையாது அப்படின்னு சாஸ்திர ரீதியில் ஒத்து போகிற விஷயத்தை தான் சொல்கிறார். ஆனால் அதை சொல்லும்போது அலங்காரமாக நல்லா வேடிக்கையா நமக்கு அதன் மூலம் ஒரு வேதாந்த சாஸ்திர அர்த்தத்தையே சொல்லிடுறார். கருணே நிஷ்கருணா, கருணையில கருணை இருக்க முடியாது. நமக்கெல்லாம் சொல்லுவேன், இப்போ கருணைக்கு போய் எப்படி கருணை இருக்கும்னா அதை தானே தேசிகன் சொல்றார். கருணைக்கு கருணை கிடையாதுன்னு தான் சொல்றார். ஏன்னா கொஞ்சம் இந்த கருணைக்கு மாத்திரம் கொஞ்சமாவது கருணை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்மக்கிட்ட இருக்கிற பாபங்கள்ல கொஞ்சமாவது விட்டு வைக்கும். ஆனால் கொஞ்சம் கூட கருணை இல்லாதபடினால்தான் அந்த பாப்பத்தை மொத்தமாக ஒழிச்சுடுறது எல்லாத்தையும். அதனால அடியோட உனக்கு கருணை கிடையாதுங்கன்னு சாஸ்திரத்தில் எழுதி வச்சாலே அது ரொம்ப சரியாக இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன்.